முருகர் இப்போ எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? மேலோகத்தில் முருகன் வாழும் உலகம் என்பது கந்தலோகம் என அழைக்கப்படும் ஒரு தெய்வீக உலகம். மேலோகத்தில் முருகன் வாழும் உலகம் என்பது தெய்வீக ஜென்மங்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒரு மிகுந்த புனிதமான பரிமாணத்தை குறிக்கிறது. இது வேத, ஆகம, புராண அடிப்படையில் விளக்கப்படுகின்றது. இது ஒரு தெய்வீக பரிமாண உலகம். அங்கு முருகன் தன் தேவசேனையுடன் தெய்வானையின் மகள்கள் தேவசேனை, வள்ளி வாழ்கிறார். இந்த உலகம் சிவலோகத்துக்கும் சுவர்க்கலோகத்துக்கும் மேல் என்று சில புராணங்கள் கூறுகின்றன. இங்கு வேல், மயில்வாகனம், சீவை ஒளி முதலியன தெய்வீக வடிவில் உள்ளது. வேதங்களிலும் கந்தபுராணம், சக்திபுராணம் போன்ற நூல்களிலும் முருகனின் லோகத்துக்கு உயர்ந்த ஆன்மாக்கள் மட்டுமே செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த உலகத்தில் அழுக்கற்ற சத்தியம், தெய்வீக ஒழுக்கம், பூரண ஞானம் ஆகியவை நிரம்பியுள்ளன. மேலோகம் என்பது வெளி பரிமாணம் மட்டும் அல்ல, அது அந்தரங்க ஆன்மீக நிலையும் ஆகும். சித்தர்கள், ஞானிகள் கூறுவது போல, உயர்ந்த ஞான நிலைக்கு சென்ற ஆன்மா தான் கந்தலோகத்தில் முருகனுடன் ஒன்றாக இருக்க முடியும். இது சுத்தமான ஆன்மாக்களுக்கு மட்டுமே அனுபவிக்கக்கூடிய இடம். அங்கு முருகன் தன் முழுமையான ஒளி வடிவில் திகழ்கிறார்.